அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என் பேர் ரி அஹ்மது ஹுசேன். நான் நான் ஊத்துக்குளி அரசாண்கள் மக்தம் மாசாவில் ஓதிக்கொண்டு வருகிறேன். அல்லாம சல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம் வஅலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வஅலா அலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வஅலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஷ்ரஃபிகள் பேரவை சார்பாக நடத்தும் மக்தம் மாசா பேச்சு போட்டி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மஸ்ஜித்களின் மாண்புகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இஸா தஹல அஹதுகுமுல் மஸ்ஜித ஃபல்யர்கா ரகஅத்தைனி கப்ல அன் யஜ்லிஸ். உங்களில் எவரும் பள்ளிவாசலுக்கு சென்றால் உட்காருக்கு முன்பு இரண்டு ரகாய் தொழுகட்டும். உலகிலே மிக சிறந்த இடம் அல்லாஹ்வின் மஸ்ஜித்கள் தான். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜித்கள் என்பது இஸ்லாமுடைய சின்னங்கள். அல்லாஹ்வின் அருளை அவனிடமிருந்து நமக்கு பெற்றுத்தரும் ஒரு சாதனம். மஸ்ஜித்கள் மூலம்தான் நம் ஊர்கள் செழிப்படைகிறது. எந்த பகுதியில் மஸ்ஜித்கள் இல்லையோ அந்த பகுதியில் மக்களோடு நான் யுத்தம் செய்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அளவுக்கு மஸ்ஜித்கள் மிக அவசியமானது. அப்படி என்று சொன்னால் மஸ்ஜித்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வீடுகள் சூழ்ந்துள்ள தெருக்களில் மஸ்ஜித்கள் கட்டுமாறு, அவற்றில் தூய்மையாக வைத்துக் கொள்ளுமாறு, அவற்றில் நறுமணம் கமலச் செய்யுமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் நம் ஊரில் மஸ்ஜித்கள் கட்ட வேண்டும், அதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், அதை விட முக்கியமான அங்கு நறுமணம் கமலச் செய்யுமாறு இது எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உங்கள் பகுதியில் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்த இடம் மஸ்ஜித்கள், மிக வெறுப்பான இடம் கடை வீதிகள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யார் வீட்டிலே உழு செய்து விட்டு தொழுகைக்காக மஸ்ஜிதுக்கு வருகிறாரோ அவரின் இரு எட்டுகளில் ஒரு எட்டுக்கு பாவம் மன்னிக்கப்படுகிறது, மற்றொரு எட்டுக்கு அந்தஸ்து உயர்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தொழுகைக்காக யார் வீட்டிலே உழு செய்து விட்டு மஸ்ஜிதுக்கு வந்தால் ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டிபவரை போன்ற அல்லாஹ் ஆனந்தம் அடைகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ உமார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் வீட்டிலே உழு செய்து விட்டு தொழுகைக்காக மஸ்ஜித் வரது போல் ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டிபவரை இரண்டுமே ஒரே சமமாக அல்லாஹ் ஆனந்தம் அடைகிறான்.
ஆனந்தமடைய. ஒரு நாள் பெருமானார் அல்லாவை கனவில் கண்டார்கள். அப்போது அல்லாஹ் கேட்டான் பெருமானாரிடத்தில், மனிதர்களின் எந்த அமல்களை எடுத்து வர மலக்குகள் போட்டியிடுகிறார்கள் என பெருமானார் அல்லாஹ் பெருமானாரிடத்தில் கேட்டான். அல்லாஹ் தான் அறிந்தவன் என்று பெருமானார் சொன்னார்கள். அப்போது அதனில் நாணயத்தை கற்று தந்தான். பிறகு கேட்டான் அல்லாஹ். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அனைத்து விஷயங்களுமே மஸ்ஜிதில் சம்பந்தப்பட்டதுதான். மஸ்ஜிதில் அமைதியாக அமர்ந்திருப்பதே, மஸ்ஜிதில் திக்ர் செய்து கொண்டிருப்பதே, சுன்னத் தொழுகை முடித்த பின் ஃபர்லு தொழுகைக்காக காத்திருப்பது, இதையெல்லாம் செஞ்சா, இந்த அமல்களை செஞ்சால் தொழுகைக்காக வீட்டில் நடந்து வருவது போல் அமலுக்காக நான் அமலுக்காக மலக்குமார்கள் போட்டியிடுகிறார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களை நம்மளும் செஞ்சால் நம்மளுக்காக மலக்குகள் போட்டியிடுகிறார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். யாருடைய உள்ளத்தில் மஸ்ஜிதில் இலக்கித்து விட்டதோ அவருக்கு நாளை மறுமை நாளில் நிழல் இல்லாத நேரத்தில் அல்லாஹ் அர்ஷின் கீழ் நிழல் தருவாயாக. ஆமீன். கீழ் நிழல் தருவான் இன்ஷா அல்லாஹ். நாம் உள்ளத்திலும் மஸ்ஜிதில் இலக்கித்து விட்டு நாளை மறுமை நாளில் அர்ஷின் கீழ் நிழல் தருவாயாக. ஆமீன். அப்படி என்று சொன்னால் எவ்வளவு மஸ்ஜித் எவ்வளவு முக்கியத்துவமானது அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே. மஸ்ஜித்கள் என்பது ஒரு மஸ்ஜித்கள் என்பது ஒரு வாய் வியாபாரி செய்ய இடம் இல்லை. அது வியாபாரி செஞ்சால் நீ அவங்க கிட்ட சொல்லுங்கள், அவங்க கிட்ட சொல்லுங்கள், இது வியாபாரி செய்யாதீர்கள், இல்லைன்னா உங்க வாய்பா வியாபாரிகளை நஷ்டம் வரும் என்று சொல்லுங்கள். பெருமானா சொல் சொல்லும் சொன்னார்கள். எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.